அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர், பதிவு நாள் பத்து நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. சகோதரருடைய பேர் வந்து இஸ்மத் பாஷா. தற்போது குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய உதவி நாடி வந்த ஒரு சகோதரர். இவர் குவைத்து வீட்டில் நடந்த விஷயத்தை அவர்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சொல்லுங்கள் தம்பி, குவைத்து வீட்டுக்கு எப்போ வந்தீங்க, என்ன ஆனிச்சு என்ன ஆனிச்சு, தற்போது எப்படி நிலையில் இருக்கிறீங்க?
நான் வந்து நான் வந்து ஆறு மாதம் ஆகுதுண்ணே.
ஃபஸ்ட்டு உங்கள் பேர் என்ன?
என் பேர் இஸ்மத் பாஷா.
இஸ்மத் பாஷா. எந்த ஊர்?
ஊர் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவிடச்சேரி.
திருவிடைச்சேரி. சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு?
நான் வந்து ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதமா ரெண்டு மாதம் தான் சம்பளம் கொடுக்கல எனக்கு. அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது தினார் சம்பளம் சொன்னாங்க. ரெண்டு மாதம் சம்பளம் கொடுக்கல. மூணாவது மாதம் ஐம்பது ஐம்பது தினார் சம்பளம் கொடுத்தாங்க. வேலை அதிகம். நைட்டு கா காலையில் ஏழு மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு ரெண்டரை மணி ஆகுது நான் படுக்கிறதுக்கு. நான் வேலையை பற்றி கவலைப்படல, கஷ்டப்படுறேன். நான் இல்லைங்கள. சாப்பாடு ஒழுங்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அடிக்கிறாங்க. இடையில உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. வந்து என்னை பார்க்கல கொள்ளலை. என்ன முடியல, நான் என்னை ஊருக்கு அனுப்பி விடுனேன். அதோட தான் நீ கனாசியில் தரேன்னாங்க. கனாசிலும் கொடுக்கல. கடைசியில் ஆடு மேய்க்க கொண்டு போய் அப்தாலியில் விட்டாங்க, பர்ரில். அங்கே இருந்து கஷ்டப்பட்டு அதோட அங்கேருந்து தப்பிச்சு வந்து தான் அலியார் அண்ணனை நாடி வந்தேன். எல்லாம் சொன்னாங்க. அலியார் அண்ணனை பார்த்தேன். பார்த்து பேசின உடனே அலியார் அண்ணனை பேசினேன். அதுக்கப்புறம் கிழவன் கேஸு கொடுத்துட்டாக தெரிய வந்துச்சு. அப்புறம் அலியார் அண்ணன் தான் ஐடியா சொன்னாங்க, நேராக எம்பாசிக்கு போயிட்டுப்பான்ட்டு.
சரி,
எம்பாசி போயிருக்கேன், போயிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அவுட் பாஸ்போர்ட் ரெடியாக இருக்குது, சாப்பர் ஜெயிலில் போய் டிக்கெட் எடுக்கணுன்ட்டு இருக்காங்க. நூற்றி இருபதுங்கிறாங்க. என்னால் வழி இல்லை. அண்ணனை நாடி வந்திருக்கேன். அண்ணன் எனக்கு உதவி செய்யணும்.
அதாவது சகோதரர் வந்து வந்த ஆறு மாத காலம், இரண்டு மாத காலம் மட்டுமே சம்பளம் வாங்கப்பட்டவர். பாலைவனத்தில் போட்டு ஆடு மேய்க்க விட்டு அடிமீதி வாங்கி ரொம்ப கஷ்டத்தில் வரப்பட்டவர். அப்புறம் இந்திய தூதரகத்து மூலம் உதவி நாடி இந்திய தூதரகத்தில் கால் பண்ணுங்க இந்திய தூதரகத்தில் கேஸ் கொடுத்து அவங்களுக்கு குவைத்தியை கூப்பிட்டு வச்சு பேசியும் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. பிறகு அவுட் பாஸ்போர்ட்டுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. தற்போது அவுட் பாஸ்போர்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த அவுட் பாஸ்போர்ட் எடுத்தால் நம்ம லோக்கலில் எதுவும் நம்ம டிக்கெட்லாம் ஒன்றும் போட முடியாது. சாபர் ஜெயிலில் போய் தான் நம்ம டிக்கெட் போட முடியும். இந்த டிக்கெட் போகிற மாதிரி இருந்தால் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது தினார் வரைக்கும் செலவாகும். வந்த சகோதரருக்கு உணவு, உபசரிப்பு, ரூம்பு இதே மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சோம். ஆனால் இவ்வளோ பொருளாதாரம் கொடுக்குற அளவுக்கு நம்ம நிர்வாகத்தில் மட்டும் பைசா இல்லை. நம்மளும் பொழப்பு தேடி வந்த இடத்துல நம்ம பொழப்பையும் நம்முடைய பொண்டாட்டி பிள்ளையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திருக்கு. அதனால் வேறு வழியே இல்லாமல் உங்கள் மத்தியில் கேட்குறோம். இந்த சகோதரனுக்கு தாயகம் போகிறதுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது தினார் வரைக்கும் செலவாகும். உங்களால் முடிஞ்ச பொருளாதாரத்தை கொடுத்து இந்த சகோதரனை தாயகம் நல்லபடியாக அனுப்பி வைக்குமாறு உங்கள்கிட்ட என் சகோதரனுக்காக நான் கையேந்துறேன். நல்ல உள்ளம் படைத்தவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க, உதவி செய்வீங்க என்ற எதிர்பார்ப்புடன் இந்த தகவலை உங்கள் மத்தியில் ஏற்றி வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு இந்த தகவலை உங்கள் நண்பருக்கு எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த சகோதரனுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச பொருளாதாரத்தை கொடுத்து உதவ முன் வருவீங்க என்ற எதிர்பார்ப்போட தகவல் வைக்கிறேன். கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Nine eight sorry double five zero four nine three four eight
Double five zero four nine three four eight. WhatsApp, I M, local call எல்லாமே இதில் உண்டு.
எல்லாமே.
உங்களால் முடிஞ்ச பொருளாதாரத்தை கொடுத்து இவருக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கு. வேறு வழியே இல்லாமல் தான் முகநூல் வழியாக வா யூடியூப் வழியாக நம்ம தற்போது வாரோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சகோதரனுக்கு உதவி பண்ணுவீங்க என்ற எதிர்பார்ப்புடன் இந்த தகவலை ஏற்றி வைக்கிறேன். எத்தனையோ கருணை உள்ளவங்க இருக்கிறீங்க. ஏன்னா இந்நாட்டுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலையை யாருக்கும் இல்லாமல் இறைவன் கொடுத்து விடக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.